ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரமும் பெரிய மாற்றம் நடந்திருக்கு ஜீ தமிழ் அர்பன் சீரியல்ஸ் ரேட்டிங்ஸில். ஸோ லாஸ்ட் வீக் ஃபர்ஸ்ட் டைமாக சந்தியா ராகம் நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்தாங்க. செகண்ட் பிளேஸ் அண்ணா, தேர்ட் பிளேஸ் கார்த்திகை தீபம் வந்திருந்தாங்க இல்லையா? ஸோ கார்த்திகை தீபம் ரோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேர்ட் பிளேஸ்க்கு அவங்க வந்து மூவ் ஆகியிருந்தாங்க. ஸோ இந்த வாரமும் கார்த்திகை தீபம் தேர்ட் பிளேஸில் தான் இருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் பிளேஸில் ஒரு ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ணா சீரியல் இந்த முறை அர்பனில் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. அதுவுமே டிஆர்பி வைஸ் செம்மையான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். அர்பன்லேயே ஃபைவ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. But urban and rural ratings இன்னும் எனக்கு கிடைக்கல. வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கிடைச்சிடும். கிடைச்சதுமே ஷேர் பண்ணுறேன். ஈவன் அர்பன் கம்பேர் பண்ணும்போது, லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த வீக் எல்லா சீரியல்ஸுமே ரொம்பவே குறைஞ்சிருக்காங்க, எக்ஸப்ட் அண்ணா சீரியல். அண்ணா சீரியல் ஃபைவ் வாங்கியிருக்காங்க. என்ன ட்ராக் போயிட்டு இருந்துச்சு லாஸ்ட் வீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஃபாஸ்ட்டான ஒரு பரபரப்பான ஸ்க்ரீன் பிளேவோட இந்த ரத்னாவோடைய அந்த காணாமல் மிஸ்ஸிங் ட்ராக் இருந்துச்சு இல்லையா, அது அவ்வளோ சூப்பராக வந்து மூவ் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ எமோஷ்னலான ட்ராக் இருந்துச்சு. அந்த ட்ராக் நான் அப்போவே எதிர்பார்த்தேன், கண்டிப்பாக ஒரு நல்ல டிஆர்பி வந்து அந்த ஸ்லாட்டில் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஈவன் எயிட் தேர்ட்டி ஸ்லாட்டில் அங்கேயுமே வந்து ஒரு செம்ம காம்படிஷன். ஃபர்ஸ்ட் டைமாக தமிழ்நாட்டுடைய நம்பர் ஒன் சீரியலாக எயிட் தேர்ட்டிக்கு போயிட்டுருக்கோம், மூன்று முடிச்சு ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதே ஸ்லாட்டில் போயிட்டுருக்க அண்ணா சீரியலுமே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், அர்பனில் ஃபைவ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அர்பன் அண்ட் ரூரலில் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்க. ஸோ நான் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ ஹோல் டீம் ஆஃப் அண்ணாவுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்கள். செகண்ட் பிளேஸில் சந்தியா ராகம் four point eight zero, third பிளேஸில் Karthigai Deepam four point four seven score பண்ணியிருக்காங்க. So full T R P ratings Teletalks Hema சேனலில் ஷேர் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.